வணக்கம் சிபிசரன்.
வணக்கம் சார்.
delhi யில இருக்கீங்க இப்போ. நேத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சம்பவம் நடந்திருக்கு. பாம் பிளாஸ்ட் ஆயிருக்கு. நீங்க அந்த இடத்துல எப்படி இருக்கீங்க? இப்போ அங்க சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
சார், இங்க சிச்சுவேஷன் இன்னுமே அந்த பயங்கிறது எங்களுக்கு போகல சார்.
ம்.
மக்களுக்கு.
ம்.
நாங்க இன்னுமே அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு பயத்திலேயே தான் இருக்கோம்.
ம்.
நேத்து வந்து இது நடந்த சம்பவம் வந்து எங்களை ரொம்பவே வந்து பாதிச்சிருச்சு.
ம்.
எந்த வித மக்கள் வந்து வெளியே வர்றதுக்கே நிறைய பேர் பயப்படுறாங்க. நான் அதுக்கு பக அந்த பாம்பிளாஸ்ட் நடந்த பகுதிக்கு பக்கத்துல தான் இருந்தேன் நான்.
ம்.
ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இப்படி தான் இருந்திருப்பேன். சவுண்டு பயங்கரமா இருந்துச்சு சார். அது என்னன்னு எங்களுக்கு தெரில. ஃபர்ஸ்ட்டு சவுண்டு வந்து ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு.
ம்.
நிறைய பேர் கத்துற மாதிரி சவுண்ட்லாம் கேட்டுச்சு.
ம்.
என்னன்னு பார்த்தா எங்களுக்கு அவ்வளோ தூரத்துல இருந்து தெரியல. பார்க்குறோம், நாங்கள் கிட்ட போக முயற்சி பண்ணோம், ஏன்னா எங்களால் பார்க்க முடியல.
ம்.
இன்னுமே ரொம்ப பயமா தான் சார் இருக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சார் தெரியும் இந்த மாதிரி ஒரு பாம்பு பிளாஸ்ட் வந்து அங்கே நடந்திருக்கு, அதை தான் நம்ம அந்த சவுண்டு கேட்டிருக்கு அப்படின்னு.
ம்.
அது இன்னுமே வந்து ஒரு மாதிரி இருக்கு சார் எங்களுக்கு.
அ நீங்க இருந்த பிளேஸ்ல அந்த பீப்பிள்ஸ்லாம் எப்படி இருந்தாங்க அந்த சவுண்ட் கேட்ட உடனே?
நான் நான் அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இருந்திருப்பேன் சார் அந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம்.
ம்.
நிறையா வந்து மக்கள் வந்து அந்த அழுகுற சவுண்ட் வந்து கேட்டுகிட்டே இருந்துச்சு சார் ரிப்பீட்டடாக.
ம்.
நிறைய பேர் இங்கே அங்கேயே ஓடிட்டு இருந்தாங்க.
ம்.
சின்னவங்க சார் ரொம்பவே பார்க்கவே ரொம்ப பாவமாக இருந்துச்சு.
ம்.
நிறையா பேர் உயிர் சேதமும் ஏற்பட்டிருக்கு, நிறைய பேருக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்கு.
அ.
அதெல்லாம் வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நேரில் பார்க்குறப்போ அது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு சார். இன்னி யாருமே இப்போ அந்த மக்கள் வந்து எந்த தப்புமே செய்யலை.
ம்.
ஆனால் பொதுமக்கள் வந்து இதில் பாதிக்கப்படுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது சார். அவங்க குடும்பம்லாம் அழுதுகிட்டே இருந்தாங்க. ஏதோ நமக்கு நமக்கே வந்து இது நடந்தால் எப்படி நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அந்த மாதிரி இருந்துச்சு சார்.
ம். நீங்க இருந்த பிளேஸ்ல அந்த ஃபயர்லாம் ஏதாவது உங்களால பார்க்க முடிஞ்சதா? எப்படி இருந்துச்சு சார் அந்த அந்த பிளேஸ்ல எப்படி இருந்துச்சு?
ஃபயர் ஃபயர் வந்து நான் நான் இருந்த தொலைவில் வந்து என்னால் பார்க்க முடியல சார். ஆனால் அந்த புகை வந்து கிளம்புறது எனக்கு தெரிஞ்சிருச்சு சார், ஏதோ ஒன்று பெருசாக நடந்திருக்கு அப்படின்னு.
ம்.
நாங்கள் அங்கேயே வந்து யூடியூப்லலாம் செக் பண்ணோம், வீட்டுக்கு வந்து நியூஸ் பார்த்தோம்.
ம்.
நியூஸில் எங்களுக்கு நல்லா கிளியராகவே தெரிஞ்சிச்சு அது எந்த அளவுக்கு பாதிப்பை க்ரியேட் பண்ணியிருக்குன்னு.
ம்.
அப்போ தான் வந்து அதை வந்து என்னால் ரியலைஸ் பண்ண முடிஞ்சிச்சு
இது இதோட இதோட ஆரம்ப கட்டமா எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா delhi யில கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு, பதினஞ்சு ஆண்டுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாம் பிளாஸ்ட் நடக்குது அப்படின்ற செய்திலாம் பார்க்க முடியுது. இந்த டைம்ல நீங்க எப்படி இத உணர்றீங்க?
சார். இது வந்து எப்படின்னா, இப்போ நான் சின்ன பையனாக இருந்தப்போ ஒரு டைம் ஒரு பாம்பு பிளாஸ்ட் நடந்துச்சு சார் சரோஜினி மார்க்கெட்டில்.
ம்.
அதுவே வந்து எங்களுக்கு பயங்கர அச்சுறுத்தலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து மெயின் ஏரியா, ரெட் ஃபோர்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப மெயின் ஏரியா, லால் கிலான்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துலேயே தான் நடந்திருக்கு, கேட்வே ஒன்று.
ம்.
அது பக்கத்தில் நடக்கிறப்போ இது வந்து ஏதோ தீவிரவாத அச்சுறுத்தல் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த ஃபரிதாபாத்னு ஒரு ஏரியா இருக்குது, delhi க்கு அவுட்டரில் வரும் அது.
ம்.
ஆக்சுவலி ரொம்ப அந்த ஓல்டு delhi சைடு வரும்.
ம்.
இந்த ரெட் ஃபோர்ட்டு இதெல்லாம் எல்லாமே ஓல்டு delhi யில் தான் சார் வரும். அது எப்படின்னா அங்கேயுமே வந்து தீவிரவாத அச்சுறுத்தல்கள் வந்து நடந்திருக்கு.
ம்.
அங்கே வந்து ஏதோ சில விஷயங்களை வந்து தீவிரவாதிகள் தொடர்பாக வந்து நிறையா கைப்பொருட்களை வந்து ஆ ஆ சில சில விஷயங்கள வந்து கைப்பற்றி இருக்காங்க.
ஆமா, நேத்து எக்யூப்மெண்ட்ஸ் பாம் பிளாஸ்டுக்கான எல்லாம் கைப்பற்றியதா சார்.
ஸோ இதுக்கும் இதுக்குமே வந்து ஏதோ சம்மந்தம் இருக்கிற மாதிரி தான் சார் சொல்றாங்க.
ஆ. இப்ப அங்க எப்படி எப்படி பாதுகாப்புன்றது எப்படி இருக்கு? இப்போ இந்த இந்த நேரத்துல எப்படி சார் இருக்கு அங்க?
இப்ப எல்லாம் ஓகே தான் சார். அது கொஞ்சம் நடந்த கொஞ்ச நேரத்திலேயே நிறைய இதெல்லாம் போலீஸ்லாம் வந்துட்டாங்க. அங்க அது மெயின் ஏரியா தான் சார்.
ம்.
அதனால எப்பயுமே வந்து போலீஸ் ஃபோர்ஸ் அங்க இருக்கும்.
ம்.
வந்துட்டாங்க. அது நல்லா என்னென்ன ப்ரிகாஷன்ஸ்லாம் அவங்களால எடுக்க முடியுமோ அதை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஆம்புலன்ஸ்லாம் வந்துச்சு. மக்களெல்லாம் எடுத்து அவங்கள வந்து காப்பாற்றுறதுக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
ம்.
இப்போ மற்ற பகுதிகள்லையுமே வந்து நிறைய இடங்கள்ல india முழுக்கவும் சரி, இந்த delhi லையும் சரி வந்து பாது பாதுகாப்பாக இருங்க, கர்ஃப்யூ மாதிரிலாம் நிறைய போட்டுருக்காங்க, வெளியே வராதீங்க அப்படின்னு.
ஆ.
அதனால மக்களுக்கு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சப்போர்ட் கிடைக்குதோ அது கிடைச்சிட்டு தான் சார் இருக்கு delhi யில்.
ஆ மக்கள் வந்துட்டு இப்ப இந்த நேரத்துல வீட்ல இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, நேத்து ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதற்கு மேல எப்படி இருப்பாங்க? இப்ப அவங்களோட நிலைமை எப்படி சார் இருக்கு அங்க இருக்கவங்க?
இது கொஞ்சம் டைம் எடுக்கும் சார் அவங்க ஓ திரும்ப பழைய லைஃப்க்கு அவங்க வர்றதுக்கு.
ம்.
ஏன்னா எப்படியா இருந்தாலுமே அந்த பயங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். delhiங்கிறது ரொம்ப பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டி. இப்போ எங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, இனிமேல் அடிக்கடி நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு சார்.
ம்.
ஏரியாஸ்லாம் இப்போ நிறையா நிறையா இதெல்லாம் இருக்குது அங்கே. பெரிய பெரிய மெட்ரோ ஸ்டேஷன்ஸ், ராஜீவ் ராஜீவ் சௌக்னு ஒரு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது.
ம்.
அது வந்து எல்லாருமே வந்து கூடக்கூடிய ஒரு இடம். இப்போ ரெட் ஃபோர்ட், india கேட்டு, இந்த மாதிரி இடங்கள்லாம் எப்பயுமே கூட்டம் இருந்துனே இருக்கும் சார்.
ம்.
நிறைய மால்ஸ் இருக்குது delhi யில்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி பகுதிகளில் வந்து இந்த மாதிரி தொடர்ந்து நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது சார் எங்களுக்கு. அதான் சார், மக்கள் வந்து இந்த மாதிரி ரொம்ப பயந்து போயிருக்கிறாங்க. ஆனால் நான் பர்சனலாக பிலீவ் பண்ணுறது என்னென்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்லேருந்து மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சப்போர்ட் வந்து இன்னுமே மிகுதியாக கிடைக்கும்.
ம்.
ஆல்ரெடி கிடச்சிட்டு இருக்கு. அன்றைக்கி அந்த சம்பவம் நடந்த உடனே உடனே போலீஸ் ஃபோர்ஸ்லாம் வந்தாங்க, ஆம்புலன்ஸ் வந்துச்சு, அவங்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை என்னென்னலாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
இதற்கு மேலும் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்காத மாதிரி அவங்க கண்டிப்பாக பார்த்துப்பாங்க. அவங்க அவங்க கிட்ட இருக்கிற ஆர்மி ஃபோர்ஸை வச்சு அவங்களால என்ன முயற்சி பண்ண முடியுமோ, எந்த பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்க முடியுமோ அதை வந்து தொடர்ந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
மக்கள் வந்து பெருசாக பயப்படக்கூடாது இந்த விஷயத்த நினச்சி. நம்மளை பாதுகாக்கிறதுக்கு கவர்மெண்ட் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காதுன்னு நான் நம்புகிறேன் sir.
Okay. மீண்டும் இணைந்து பேசுவோம் சார். நன்றி.
Thank you thank you so much sir.